சட்ட திருத்தத்தை கொண்டு வருகிறோம்.
மாஷா அல்லாஹ், இது நீடூர் மதரசா.
நாம் என்ன சொல்கின்றோம்?
இந்த மதரசா அந்த காலத்தில் எப்படி நிறுவனாங்கன்ற அல்லாஹ் அறிவான்.
எங்களுடைய சொத்துக்களை பாதுகாக்கக்கூடிய
நூற்றி பதிமூணு வருஷங்கள் முடிஞ்சிருச்சு.
அந்த வாரியத்தை இஸ்லாமியர்களாக நிர்வகிக்கும் போது அதில் இஸ்லாமிய அல்லாதவர்களை எதற்காக நியமிக்க வேண்டும்?
மதரசாவில் கிட்டத்தட்ட நூற்றி பத்து பிள்ளைங்க ஓதுறாங்க. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் முப்பத்தெட்டு பேர் பட்டம் வாங்குறாங்க. முப்பத்தெட்டு பேரில் பிள்ளைங்களில்
மற்ற மத விவகாரங்களிலே கூடி இஸ்லாமியர்களை நியமிப்பதை அனுமதிப்பார்களா?
மொத்தம் இருபத்தி மூணு பேர் ஃபாசில் மன் மஸ் மஸ்பாஹின்னு சொல்லிட்டு ஆலிம் கோர்ஸுக்கு மேலே வாங்குறாங்க. ஒரு ஒரு வருஷம் படிப்பு கோர்ஸு.
அதுபோல எங்களுடைய சொத்துக்களை நாங்கள் நிர்வகிக்கக்கூடிய அந்த வாரியத்தை சீர்குலைக்கக்கூடிய வகையிலே இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் சொல்கிறார்கள் சொன்னால் வாரியத்தாளர்களை எப்படிப்பட்டவர்களை நியமிப்பார்கள் என்று நீங்கள் எல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும்.
ஆலிம் பட்டம் வாங்குறவங்க ஏழு வருஷம் ஆலிம் பட்டம் முடித்து ஓதுறக்கூடியவங்க பதினஞ்சு பேர் பட்டம் வாங்குறாங்க. மொத்தம் முப்பத்தெட்டு பேர் பட்டம் வாங்கி இந்த வருஷம் சமுதாயத்துக்கு பணி செய்ய வர்றாங்க. இதான் மதரசாவுனுடைய உள்தோற்றம். பல ரூமுகள் இருக்குது. எத்தனை ரூமுன்னு சொல்ல தெரியல. கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு ரூம் மாதிரி நம்பர் போட்டிருக்குது. இதில் ஹசரத்மார்களும் இருக்காங்க.
அதுதான்
இதுக்கு மேலேயும் அதே மாதிரி இருக்குது. ஹாலு மேலே ரூமு எல்லா வசதியும் வாய்ப்பும் இருக்குது.
உள்ளவர்களே அந்த வாரியத்தை நியமிப்பார்கள்.
ஆனால் இது ரொம்ப பழைய கட்டடமாக தெரியுது இது. ஆனால் நூறு வருஷத்துக்கெல்லாம் சொல்ல முடியாது, ரொம்ப பழைய கட்டடமாக தான் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், இங்கேருந்து ஒரு தமிழ்நாட்டில் ஒரு ஃபேமஸான இது ஒரு மதரசா.
சொத்துக்களை எல்லாம்
இப்போவும் நூற்றி பத்து பிள்ளைங்க ஓதுறாங்க, அதுக்கு மேலே அப்படின்னு சொன்னால் கரெக்டான நம்பிக்கை நம்பர் தெரியல.
அபகரிப்பதற்கான சட்ட திருத்தங்கள்.
நூற்றி பத்துன்னு வச்சுங்களேன். அப்படி இருந்தால் கூட நல்லா பழக்கம் செய்யணும். அவ்வளோ பிள்ளைங்க மாஷா அல்லாஹ் இந்த மதரசா நடத்துகிறாங்க.
நம்முடைய சொத்துக்களை நாம் அடையாளம் கண்டு சொல்லக்கூடிய சொத்துக்கள் எல்லாம் நீங்கள் நம்பக்கூடாது.
இந்த மதரசாவுடைய ரூமு அது இங்கே தான் த தலைமை ஆசிரியர் இருப்பாங்க. இப்போ யார் இருக்கான்னு தெரியல, ஒன்றாம் நம்பர் ரெண்டாம் நம்பர்னு சொல்லிட்டு.
வருவாய்த்துறை சொல்ல வேண்டும், மாணவர் ஆட்சியை சொல்ல வேண்டும், அல்லது இருக்கக்கூடிய சட்ட திருத்தத்தை அதற்கு மேல் இருக்கக்கூடிய மாநிலத்திலே நியமிக்கக்கூடிய ஒரு அதிகாரி சொல்ல வேண்டும் என்பதை மாற்றுவதற்காக இந்த சட்டத்தினுடைய நோக்கம்.
மதரசாவுடைய தோற்றம் வெளித்தோற்றத்தை படம் எடுத்திருக்கேன். நம்ம அதை வீடியோ எடுக்கிறது எடுத்து இப்போ போகிற வீடியோ எடுக்கிறேன். சில இந்த சைடில் அந்த மதரசாவை உண்டாக்குன ஹசரத்து அடங்கியிருக்காங்க. பனி ஹசரத்துன்னு சொல்லுவாங்க. இது ஆஃபீஸு.
சொத்துக்களை மீட்பதிலே திருத்தங்கள்
இந்த ஹசரத்து இந்த மதரசாவை உண்டாக்கிய ஹசரத்து அல்லாமா அப்துல் கரீம் ஹசரத் அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாவது வருஷம் இறந்துருக்காங்க.
அதனுடைய நோக்கம் என்னவென்று பார்த்தால், இந்த சொத்துக்களை அபகரிக்கக்கூடிய அளவிலே, வாரியத்துடைய அதிகாரங்களை குறைக்கக்கூடிய அளவிலே திருத்தங்களை கொண்டு வருகிறார்.
இந்தியா சுதந்திரம் அடைறதுக்கு முன்னாடியே இறந்துட்டாங்க.
ஆனால் உண்மையிலே அவர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இந்த திருத்தத்தின் மூலமாக ஏதாவது தீர்வு இருக்கின்றதா என்று பார்த்தால் எதுவுமே கிடையாது.
அல்லாஹ் அவர்களுக்கு பரக்கத் செய்யணும். அல்லாஹ் அவர்களுக்கு சொர்க்கத்தில் நல்ல உயர்ந்த அந்தஸ்து கொடுக்கணும். அவர்கள் நல்ல அடியார்களோட சேர்க்கணும்னு நான் துவா செய்கிறேன்.
ஏராளமான சொத்துக்களை
இவர்கள் நியத்து வச்சு ஆரம்பித்த மதரசா என்று சொல்லக்கூடிய லெவலில், தமிழ்நாட்டில் சொல்லக்கூடிய லெவலில் உள்ள ஒரு பெரிய மதரசா.
ஆக்கிரமிப்பாளர்களிடமிருந்து மீட்பதற்கு நாம் சிரமப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம்.
கடுமையான பிள்ளைங்க இருக்காங்க.
நியாயமான வருவாய் நமக்கு கிடைக்கவில்லை.
எல்லா மக்களும் நல்ல ஒத்துழைப்பாக நல்லா பாசமாக இருப்பாங்க ஓதுற பிள்ளைங்க மேலே.
வக்ஃபு சொத்து தானே, பள்ளிவாசல் சொத்து தானே என்று சந்தை மதிப்பு ஒரு ரூபாய் இருந்தாலும் நியாயமாக பத்தாயிரம் ரூபாய் வாடகை கொடுக்கணும் சொன்னால் அந்த வக்ஃபு சொத்துல, பள்ளிவாசல் சொத்துல ரெண்டாயிரம் மூவாயிரம் தான் வாடகை கொடுக்கிறார்.
அது மேலே போட்டிருக்காங்க நிறுவனர் மௌலவி அல் ஹாஜ் ஷா அப்துல் கரீம் ஹசரத் நினைவு மண்டபம் மணிமண்டபம்னு வச்சுருக்காங்க. இந்த இடம் மணிமண்டபம் ஹாலுன்னு இதுக்கு பேர்.
அதை சந்தை மதிப்புக்கு ஏற்றவாறு உயர்த்துவதற்கான சட்ட திருத்தங்கள் எதுவுமே இல்லை.
இப்போ இன்னைக்கு பட்டமளிப்புக்கு பெண்கள் இருக்காங்க, பெண்கள் பாக்கி இது தொடர் வெளியில் வந்து மதரசா.
வக்ஃபிலே பயன்படும் சட்டங்களையும் எந்த காலத்திலும் சமரசமில்லாமல் எதிர்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம்.
இந்த மதரசாவுடைய தாண்டி பின்னாடி வரக்கூடியது நீடூர்னு சொல்லுவாங்க.
இது போன்ற சட்டங்கள் வருகின்ற போது நாம் மட்டும் எதிர்ப்பது மட்டுமல்லாமல் நம்மோடு ஒத்த கொள்கையில் இருக்கக்கூடிய நம்முடைய கூட்டணி கட்சிகள் அனைவரையும் சேர்த்து இதனுடைய பாதிப்புகளை எல்லாம் அவர்களிடத்தில் எடுத்துச் சொல்லி விளக்கி அதை எதிர்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம்.
இதுக்கு முன்னாடி பேக் சைடில் ஃப்ரண்ட்டுன்னு சொல்லலாம். இந்த சைடில் வரக்கூடியது நெய்வாசல், நெய்வாசல் வரும். அதாவது மதரசாவுடைய பின்னங்கள் துளு கொடுத்துருக்கா பள்ளிவாசல் தனியாக.
இதற்கு மேலாக அவர்களுக்கு எண்ணிக்கையிலே அந்த பெரும்பான்மையை பயன்படுத்தி அவர்கள் சட்டம் ஆக்கினாலும் அடுத்த கட்டமாக உச்ச நீதிமன்றத்தை நாடி எப்படி சட்ட ரீதியாக இதை நிறுத்துவது என்கிற ஆலோசனையும் தாய் சபை இந்திய யூனியன் முஸ்லீம் சார்பாக செய்து கொண்டிருக்கின்றோம்.
இந்த மதரசாவுடைய தோற்றம் அதான் மதரசா, நல்லா அழகிய தோற்றம். அது அது அழகிய முறையில் டென்ட் அடித்து பெரிய லெவலில் மதரசா உண்டாக்கியிருக்காங்க. மாஷா அது ஜாமியா மஸ்பாலுதான்னு சொல்லிட்டு
எப்படி இந்த சமுதாயத்தினுடைய உரிமைகளுக்காக, சமுதாயத்தினுடைய முன்னேற்றத்திற்காக, வளர்ச்சிக்காக தொடர்ந்து பாடுபடக்கூடிய ஒரு பேரமைப்பாக தாய் சபை இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் இருக்கின்றது.
புது கட்டிட நிர்மாணம் ஆயிரத்தி எண்பத்தி நாலுன்னு போட்டிருக்காங்க. ஹிஜ்ரி வருஷம் கரெக்டாக போடல, ஸ்தாபகம் ஹிஜ்ரின்னு போட்டு ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது போட்டிருக்காங்க.
அதனுடைய தலைவராக இருந்த கண்ணியமிகு கலைஞரிடத்திலிருந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய தேசிய தலைவர் பேராசிரியர் காதர் மொய்தீன் வரைக்கும் எங்களை எப்படி செயல்பட வேண்டும் என்று எங்களுக்கு வழிகாட்டியிருக்கின்றார்கள்.
புது கட்டிடம் கட்டணும்னு சொல்லிட்டு.
அதுபோல ஒரு பொது சமூகத்தில் எப்படி நாம் பழக வேண்டும் என்று எங்களை வழிகாட்டியிருக்கின்றார்கள்.
இப்போ நவாஸ்கனி எம்பி வந்திருக்கிறதுனால அவர் பாதுகாப்பு தமிழக அரசுடைய அதிகாரிகள் வந்திருக்காங்க.
எந்த மதத்தினரும் முன்வரக்கூடிய வகையிலே நாங்கள் தாய் சபை என்றைக்கும் நடந்தது கிடையாது. எல்லோரும் ஒற்றுமையாக எப்படி சகோதரத்துவத்தோடு வாழ வேண்டும் என்பதை நமக்கு பயிற்றுவித்திருக்கின்றார்கள்.
மாஷால்லா சரியான கூட்டம். நீடூரை பொறுத்தளவுக்கு பட்டமளிப்பு விழாவை ஒரு பெருநா மாதிரி கொண்டாடுவாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
அதே நேரத்தில் இந்த சமூகத்தினுடைய உரிமை எங்காவது மறுக்கப்படுகின்ற போது அதை கேட்க வேண்டிய பொறுப்பு பாராளுமன்ற உறுப்பினராக மட்டுமல்ல, தமிழ்நாடு வக்ஃப் வாரியத்தினுடைய தலைவராக எனக்கு இருப்பதை உணர்ந்து நாங்கள் செயல்பட வேண்டியவர்களாக இருக்கின்றோம்.
அது அந்த மாதிரி மக்கள் விசேஷமாக நிறைய வந்திருக்காங்க. இது
அதில் எந்த காலத்திலும் சமரசம் செய்து கொள்ள மாட்டோம்.
பள்ளிவாசல், தாப்புல பள்ளிவாசல்
அப்படி அது இந்த பொறுப்புக்குரியவராக செயல்படுவோம். அது மற்றவர்களிடத்தில் தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய நிலையில் இருந்தால் அதற்கு சரியான விளக்கம் கொடுப்பதற்கும் தயாராக இருக்கின்றோம். அப்படி இங்கே நாம் அனைத்து மதத்தினரோடு அனைத்து இனத்தரோடு எப்படி ஒற்றுமையாக வாழ வேண்டும், ஆண்டாண்டு காலமாக நாம் எப்படி உறவுமுறையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமோ அந்த உறவுமுறை தொடர வேண்டும் என்பதற்கு அடிப்படையாக விளங்கக்கூடிய ஒரு பேரமைப்பு தாய் இந்திய யூனியன் முஸ்லீம்.
நூற்றாண்டு விழா மாசா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் இப்போ ஹால் உண்டாக்கியிருக்காங்க. அது ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நூற்றாண்டு விழான்னு கட்டிருக்காங்க. ஃபுல்லாக அதிகாரிகள் பாதுகாப்பு ஃபுல்லாக அதிகாரிகள் இருக்காங்க.
அந்த வகையில் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நீங்கள் எல்லாம் ஒற்றுமையோடு செயல்பட வேண்டும்.
இந்த மதரசாவுடைய பேக் சைடில்
இது நம்முடைய இந்த பட்டமளிப்பு விழாவிலே பட்டம் பெற இருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் என்னுடைய இதயபூர்வமான நல் வாழ்த்துக்களை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாஷா இது கொஞ்சம் வீடியோ லென்த்தாக போயிடுச்சு. இன்ஷா அல்லாஹ் பரக்கத் செய்யணும். இவங்களை பார்த்தவங்களுக்கும் ரொம்ப நன்றி.
நீங்கள் நாளை இந்த சமூகத்தை சிறப்பான முறையிலே மார்க்க ரீதியாக.
ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். மாஷா அல்லாஹ். ஓகே.